நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான இம்பார்ட்டன்ட் விஷயம் தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் Education Loan அப்ளை பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணிகிட்டே இருந்திருப்பீங்க. அவங்களுக்கான வீடியோ இது. Education Loan அப்ளை பண்ண போகிறவங்க இந்த வீடியோவை தயவு செய்து கொஞ்சம் கவனமாக வாட்ச் பண்ணுங்க, ஸ்கிப் பண்ண வேண்டாம், முழுமையாக பார்க்கவும். அந்த எஜுகேஷன் லோனை பொறுத்தவரையும் நம்மளுக்கு ரெண்டு போர்ட்டல் இருக்கு. ஒன்று Jansamarth Portal அண்ட் then இன்னொன்று Vidyalakshmi Portal. ரெண்டு போர்ட்டல் இருக்கு. இந்த ரெண்டு போர்ட்டலுமே வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கம் மத்திய அரசாங்கத்தோட தான். இது வந்து Jansamarth Portal அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சப்சிடி கொடுக்குறாங்க. உங்களோட ஆண்டு வருமானம் நாலரை லட்சத்துக்கு குறைவாக இருக்கிறவங்க இதில் வந்து அப்ளை பண்ணி சப்சிடி வாங்கிக்கலாம். அதுக்கு நாலரை லட்சத்துக்கு மேலே இருக்கிற வருமானம் உள்ள நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வித்யாலட்சுமி போர்ட்டலில் தான் அப்ளை பண்ண முடியும். வித்யாலட்சுமி போர்ட்டலை பொறுத்தவரையும் உங்களுக்கு சப்சிடி எதுவும் கிடைக்காது. ரெண்டும் அப்ளை பண்ணுறதுக்கு தேவையான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் அண்டு பேரண்ட் ரெண்டு பேருக்குமே பேன் கார்டு முக்கியம். பேன் கார்டு என்பது மிக மிக முக்கியம். அப்புறம் ஸ்டூடெண்ட் மற்றும் பேரண்ட்டுக்கு வந்து பேங்க் பாஸ்புக், எந்த நீங்கள் பேங்க்ல லோன் வாங்க போறீங்களோ அந்த பேங்க்ல உங்களுக்கான பேங்க் பாஸ்புக்கை ஓப்பன் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் போனஃபைட் சர்டிஃபிகேட் உங்க கல்லூரியிலிருந்து வாங்கிக்கணும். அப்புறம் போன வருடம் பன்னெண்டாவது மார்க் ஷீட் வந்து அந்த மார்க் ஷீட்டை வந்து அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். ஒரு ஃபோட்டோ அண்ட் then பேரண்டோட ஃபோட்டோ வந்து அப்லோ அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும்.
இந்த ரெண்டு போர்ட்டல் அப்ளை பண்ணுறதுல நீங்கள் வித்யாலட்சுமி போர்ட்டலில் பண்ணுறீங்களா, அப்படி இல்லைன்னா Jansamarth போர்ட்டலில் பண்ணுறீங்களா அப்படிங்கிற தகவலை நீங்கள் வந்து பேங்க் மேனேஜர்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு பேங்க் மேனேஜரும் ஒவ்வொரு போர்ட்டல் சொல்கிறாங்க. சில bank manager Vidyalakshmi portal apply பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. சில பேங்க் மேனேஜர் வந்து பார்த்தீங்கன்னா Jansamarth போர்ட்டலில் அப்ளை பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி எந்த போர்ட்டலில் நீங்கள் அப்ளை பண்ண போறீங்க அப்படிங்கிறத நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் Jansamarth Portal அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா வித்யாலட்சுமி போர்ட்டலில் பண்ண முடியாது, அப்ளை பண்ண முடியாது. வித்யாலட்சுமி போர்ட்டலில் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா Jansamarth Portal அப்ளை பண்ண முடியாது. அதனால அதை வந்து சரியா நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கணுங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க ஃபைனலா ஒரு தடவை சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுல எந்த விதமான மாற்றமும் பண்ண முடியாது, எடிட் எதுவுமே பண்ண முடியாது. அதனால கவனமா அப்ளை பண்ணுங்க. இன்கேஸ் நீங்க வந்து Vidyalakshmi Portal அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பேங்க் மேனேஜர் வந்து Jansamarth போர்ட்டல்ல அப்ளை பண்ண சொல்றாங்க அப்படின்னா கண்டிப்பா அதை வந்து பண்ணவே முடியாது. நீங்க எத்தனை இமெயில் ஐடி எத்தனை ஃபோன் நம்பர் கொடுத்தாலுமே உங்களுடைய பதிவு ஆல்ரெடி எக்ஸிஸ்ட்னு வந்துடும். அது மாதிரி Jansamarth Portal ஆல்ரெடி நீங்க பதிஞ்சிட்டீங்க அப்படின்னா Vidyalakshmi Portal அப்ளை பண்ணும்போது ஆல்ரெடி நீங்க வந்து Jansamarth போர்ட்டல்ல பதிஞ்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி தகவல் வந்துடும். நீங்க எத்தனை இமெயில் ஐடி எத்தனை ஃபோன் நம்பர் மாத்தி மாத்தி கொடுத்தாலும் உங்களுடைய பதிவு வந்து பதிய முடியாது. அதனால நீங்க எஜுகேஷன் லோனை பொறுத்தவரையும் நீங்க பண்ணும்போது மிக மிக கவனமாக பண்ணணும். ஒரு மிஸ்டேக் ஆனாலுமே அதை வந்து மாற்ற முடியாது, எடிட் பண்ண முடியாது, எதுவுமே பண்ண முடியாது.
அதனால நீங்க வந்து மிக மிக கவனமா இருக்கணும். எஜுகேஷன் லோனை பொறுத்தவரை தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க மற்றும் கமெண்ட் செய்யுங்க.
இதே போல முக்கியமான
தயவு செய்து இது நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இது வந்து முக்கியமான தகவல். இது நிறைய பேர் வந்து Education Loan அப்ளை பண்ண முடியாம நிறைய பேர் சிரமப்படுறாங்க. இதே மாதிரி அவசரப்பட்டு அவங்களே மொபைல்ல பண்ணி அப்ளை பண்ண முடியாத நிலைமையில இருக்காங்க. இது கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்.